அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் 26ஆம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை 10ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதுல, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை 10க்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி என்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பானது தனவரவை அதிகமா கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 8ல இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம சிரிக்கிறோம்னா ஏதோ ஒரு விஷயம் நம்மளை விட்டு போயிருச்சு அப்படிங்கறத அர்த்தம். பிரச்சனைக்குரிய விஷயங்கள் போயிருச்சு.
ஏழாம் அதிபதி 8ல. இதை கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை இந்த காலகட்டத்துல சீர்குலையும். தேவையில்லாத வீண் வாதங்களில் ஈடுபடுவீர்கள். அவங்க வந்து உங்களை அடிப்பாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் சூழ்நிலை உருவாகி உங்களை அவங்க மனதளவுல வேதனைப்படுத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சிறிது காலம் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். கார்த்திகை 30 தேதி வரும்போது என்னன்னா, கார்த்திகை 30 10ல இருந்து 30 தேதிக்குள்ள ஏதாவது ஒரு மனச்சங்கட்டத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. ஸோ மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு அமைதியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கலை சார்ந்த துறையில இருக்கிறவங்க, சினிமா ஃபீல்டு, இசை, நாடகம் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கும் சரி, மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கும் சரி, பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, அதே மாதிரி டெக்ஸ்டைல் ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா, ஒரு மனிதனை அழகுபடுத்தக்கூடிய, ஆடம்பரமாக காமிக்கக்கூடிய, வசீகரிக்கக்கூடிய தன்மையில காமிக்கக்கூடிய தொழில இருக்கிறவங்க, துறையில இருக்கிறவங்க, குறிப்பா ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க. ஏன்னா ஐடிங்கிறது கம்ப்யூட்டர் பேஸ்டு. அப்ப கம்ப்யூட்டர் ஃபுல்லாவே சுக்கிரனோட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் வருது. ஸோ கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பேஸ்டில் இருக்கிறவங்க, இந்த துறைகள்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நோய்வாய்ப்படுறதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கும். குறிப்பா எது மாதிரினா இந்த டஸ்ட் அலர்ஜி, அதாவது அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு வர சூழ்நிலை வரும் டஸ்ட் அலர்ஜியாலேயோ, இல்லாட்டி நோய்வாய்ப்படுறது இல்லாம வேற என்ன நடக்கும், தடை தாமதம். இப்போ ஒன்றும் இல்லை, ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது ஒழுங்கா வைக்கல, கணக்கு ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒழுங்கா இல்லாதனால உங்களுக்கு டென்ஷன் ஆகுது, டிப்ரெஷன் கொண்டு வர்றது, அந்த மாதிரி அமைப்புகள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த லைன்ல இருக்கிறவங்க சுக்கிரன் 8க்கு வர்றதுனால பிஸ்னஸ் ரிலேட்டடா இந்த லைன்ல இருக்கவங்க, ஏன்னா 10க்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில், மகரத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்து கணக்கு சம்பந்தப்பட்ட துறையிலேயோ இல்ல உங்களுக்கு அந்த லாபத்தை தரக்கூடிய அமைப்புகளையோ கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி அமைப்பு. ஏன்னா 8ஆம் இடம் ராசிக்கு 8, அதை கவனம் பண்ணணும். ஸோ அதை நினைச்சு வேதனை பண்ணணும்னா ஒரு தொழில லாபம் இல்லை, இல்லாட்டி தொழில லாபம் தந்தும் நமக்கு அது ஊதியம் மாதிரி கரெக்டா வேலைக்கு ஆகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பை கொடுக்குற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுக்கும். ஸோ இந்த அமைப்பை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எந்த விஷயங்களும் நடக்காது, நெகட்டிவா இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறனால புதிதாக தொழில் தொடங்கணும், அதுவும் குறிப்பா IT sector வைக்கணும், அதே மாதிரி பியூட்டி பார்லர் வைக்கணும். இப்ப சுக்கிரன் சொன்னேன் பாத்தீங்களா, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் புதுசா கொண்டு வரணும், வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. வைக்கிறவங்க வைக்கலாம், தப்பு இல்லை. காரணம் என்ன, நீங்க வந்து இப்ப அந்த தொழில் ரீதியா ஒரு சின்ன சங்கட்டம் அடையணும் அப்படிங்கிறத சொல்றேன். நீங்க வைக்கும் போதிலே கடன் வாங்கி அந்த தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ சங்கட்டம் முடிஞ்சு போச்சு. கடன் வாங்கி ஆரம்பிச்சோன்னா புதிய ஒரு பிரச்சனை வராது. நீங்க இந்த தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தைரியமா செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லலாம்.
சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் பெரிய அளவில் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சுட்டித்தனம் இருக்கும். அந்த சுட்டித்தனத்தை விட்டு கொஞ்சம் நிதானமா வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? பொதுவா மேஷராசிக்காரர்கள் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல குறிப்பா ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெண்களுக்கு கூட பாதிப்பு இல்லை. காரணம் என்ன, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது தான் பாதிப்புன்னு சொல்லலாம். அது கார்த்திகை 20க்கு அப்புறம் அந்த பக்கம் போயிடுறதுனால ஆண்களால பாதிப்பு வராது அப்படிங்கிறத தெளிவாவே தைரியமாவே சொல்லலாம். ஆனா ஆண்களுக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் வர்றது பெண்களால் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத. ஆபத்துனா என்ன, தர்ம சங்கடமான சூழ்நிலை, தலைகுனிவு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வேற எதுவும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். கடன் வாங்கி செலவு செய்யற சூழ்நிலைகள் வரும். சுப நிகழ்வுகள்ல நிறைய அதிகப்படியா கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், இல்லாட்டி அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஏற்படுத்தி கொடுக்கும். 8ஆம் இடம்னாவே அது ஏதோ ஒரு சிரமத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் திருமணம்ங்கிறது எடுத்தோம் கௌத்தம் பண்ற விஷயம் இல்லை. அதுக்காண்டி எவ்வளவு உழைக்கணும். குழந்தை பாக்கியம்ங்கிறது எவ்வளவு அந்த பெயினை தாங்குவாங்க. ஒரு தாயா இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு பெயினை தாங்குவாங்க. ஸோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு வரும்போதுல, அதுவும் சுக்கிரனால், சுக்கிரனாவே என்ன, பொதுவா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காமம் சம்பந்தப்பட்ட கலத்திரகாரகன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அமைப்புல இருக்கும் போதுல இந்த மாதிரி விஷயத்துக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். சுப நிகழ்வுகள் நடப்பதுனாலோ கடனாளியாவது, குழந்தை பிறப்பதனால பல சுமைகளை தாங்குவது, பொறுப்புகளை எடுத்துக்கிறதுனால பல போராட்டங்களை சந்திச்சு ஜெயிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை யோசிக்காம காலை வச்சுட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல. அவசரப்பட்டு நம்ம தெரியாம அந்த விஷயத்துல இறங்கிட்டோம், முழுசா ஆய்வு பண்ணாம இறங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க பண்ணுவீங்க, வேற எதுவும் தப்பா இருக்காது. ஆனா முழுக்க முழுக்க லாபகரமானதா இருக்கும். தொழில்லையோ இல்லாட்டி வேற ஏதாவது அமைப்புகள்லையோ உங்களுக்கு முழுக்க முழுக்க லாபத்தை தரக்கூடிய தன்மையில அற்புதமா இருக்கும், எந்த குறையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், எதுவும் ஈஸியா கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆனா உங்களுக்கு மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களோட பரணி நட்சத்திரக்காரர்கள் கூட உங்களுக்கு எவ்வளவோ தேவை அப்படின்னு சொல்லிக்கலாம். பெஸ்ட், கஷ்டப்பட்டாலும் பலன் இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். ஊதியம் இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க அப்படிங்கறத சொல்லலாம். தொழில்ல முதல் போட்டு ரொம்ப லாஸ்ல போயிட்டு இருக்குன்னு நினைச்சவங்க இந்த காலகட்டத்துல லாபத்துக்கு வருவீங்க, சம்பாதிப்பீங்க, அதுலலாம் எந்த குறையும் இல்லை. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். திருமண வயதை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க ஆண்கள். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அது வீட்டுல ஏத்துக்கிட்டு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே ராசிக்கு 8ல.
இப்போ உங்களுக்கு யார் வில்லன்? நீங்களே தான். நீங்களே உங்களுக்கு வில்லன். அதாவது வாலண்டியரா போய் விழுந்து எந்திரிப்பாங்க. தன்னை எது அசிங்கப்படுத்தும் தெரிஞ்சுக்காமையே போய் விழுந்து விழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு, ஓ இவங்க இப்படியா இவங்க இப்படியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற காலகட்டம். சரிங்களா? இது அதிகமா எந்த இடத்துல நடக்கும்? வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, இல்ல காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, குலதெய்வ கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, வீடு வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, கால்நடைகள், அதாவது நீங்க வளர்த்த நாயே உங்களை கடிக்கும், நீங்க வளர்த்த நாயே உங்களை கடிக்கும், இந்த நாய்கிட்ட நம்ம இப்படி இல்லைன்னா இது நம்மளை கடிக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே மாதிரி தாயாரே உங்களை சில சமயம் டிமோட் பண்ணுவாங்க. எந்த தாயாரும் எந்த பிள்ளையும் டிமோட் பண்ண மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலை உருவாகும். ஸோ மொத்தத்துல நீங்க தான் உங்களை அசிங்கப்படுத்திட்டு நீங்க தான் உங்களை தலைகுனிய வைக்கிற சூழ்நிலையை உருவாக்குவீங்க. மற்றவங்க யாரும் வந்து பண்ண மாட்டாங்க. நட்சத்திராதிபதி 8ல உங்களுக்கு நீங்களே சைபர் ஆக்கிக்கிறீங்க உங்களை அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா வரும், எந்த குறையும் இருக்காது. எக்ஸாம்லாம் நல்லபடியா எழுதிருவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல எக்ஸாம் சூப்பரா பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணாதானே படிக்க முடியும். நைட்டும் பகலும் முழிச்சிருந்து படிச்சாதானே படிக்க முடியும். அந்த அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. ஸோ கடின உழைப்பாளிகளுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலே எல்லாமே நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது. வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கைகூடி வரும், நினைச்ச மாதிரி நடக்கும். ஸோ இவங்களுக்கு நல்லா இருக்கும். உள்ளூர்ல இருக்கிறவங்க, ஒரு ப்ரொஃபஷனலா போயிட்டு இருக்கிறவங்க, இல்ல ஒரு பிசினஸ் ரிலேட்டடா போயிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதே வெளியில இருக்கிறவங்க, இந்த படிக்கிறவங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றவங்க, அவங்களுக்கு நைட்டும் பகலும் முழிச்சு வேலை பார்க்குறேன் அப்படிம்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் 8இல், சுக்கிரனும் 8இல். ஸோ இந்த அமைப்பானது மிகுந்த போராட்டத்தை தரும். அதுவும் குறிப்பா எந்த இடத்துல யாரும் வீடு கட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, மண்மனை வாகனம் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, கால்நடை வளர்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, தாயாரோட உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஸோ நாலாம் பாவக ரிலேட்டட். அது ஏன் நாலாம் பாவக ரிலேட்டட்? சந்திரன் தான் சுத்திக்கிட்டே இருப்பார், சூரியன் அங்கே நின்றுவார், சுக்கிரன் அங்கே நின்றுவார், 8ஆம் இடத்துல நின்றுவார். அப்ப இந்த அமைப்புக்கு சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையில மாறுவார். ஒரு நாள் அமாவாசையா இருப்பார், ஒரு நாள் பௌர்ணமியா இருப்பார், ஒரு நாள் அஷ்டமியா இருப்பார், ஒரு நாள் நவமியா இருப்பார், ஒரு நாள் தசமியா இருப்பார். இந்த தன்மையில மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த நாலாம் பாவ தொடர்பு நிலையற்ற தன், இது எல்லா காலகட்டத்திலையும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 8இல் வரும்போதுல 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் வழியாக இந்த நாலாம் பாவம் கடுமையா பாதிக்கப்படும்.
உங்களுக்கு நாலாம் பாவம் கடுமையா பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தேவையில்லாத மன அழுத்தங்களை அதிகமா சுமப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில லாபம் இருக்கும். எது இருக்கோ இல்லையோ தொழில லாபம் இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடி வர்ற அமைப்பும் இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பாதிப்பு இல்லை. திருமணமும் தொழிலில் லாபமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கிற பிளஸ். புதிய நண்பர்களின் அறிமுகமும் நினைச்ச இடத்துல கடன் வாங்குற அமைப்புகளும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வருமான்னு தெரியாது, ஆனா கடன் வரும். அதே மாதிரி புதிய நண்பர்கள், பெரிய பெரிய ஆட்களோட அறிமுகம் கிடைக்கிறதுனால பிளஸ்ஸான சூழ்நிலை ஏற்படுகிறது. தொழில நல்ல முன்னேற்றத்தை காமிக்கிறது. நாலாம் பாவ சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மட்டும் பாதிப்பு. ரியல் எஸ்டேட் பண்றவங்களா இருந்தா ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி கார் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கிறவங்க, பைக் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஹோம் அப்ளையன்சஸ் விற்கிறவங்க, இதெல்லாம் சர்வீஸ் பண்ற இடத்துல இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சர்வீஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா இந்த பொருளை புதுசா வாங்கி விற்கிறவங்களுக்கு ரொம்ப டேஞ்சரா இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. விளையாட்டு புத்தி அதிகமா இருக்கும். படிக்கிறதோட சண்டை போடுறது வீட்டுல அதிகமா இருக்கும். படிக்கிறதோட விளையாட்டுத்தனம் அதிகமா இருக்கும். அதாவது எக்ஸாம் நடக்குதுன்னா எக்ஸாமுக்கு படிக்க மாட்டீங்க இந்த காலகட்டத்துல. நீங்க எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த விளையாட்டு விளையாடுவோம், அந்த விளையாட்டு விளையாடுவோம், அப்படி விளையாட்டு புத்தி தான் இருக்கும். எங்கே போனா அங்கே போகணும்லாம் நினைக்க மாட்டீங்க. விளையாட்டு புத்தி அதிகமா இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த குறையும் உங்களுக்கு இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.